பெங்களூரு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் சசிகலாவுக்கு சிறப்பு சலுகைகள் செய்து கொடுத்ததற்கு ரூபாய் இரண்டு கோடி வரை லஞ்சம் பெற்றதாக கர்நாடகா சிறைத்துறை டிஜிபி சத்யநாராயணன் மீது எழுந்த குற்றச்சாட்டு குறித்த தகவல் டிஐஜி ரூபாவுக்கு எப்படி கிடைத்தது என்று பரபரப்பு தகவல் கிடைத்துள்ளது. சிறைத்துறை டிஐஜியாக ரூபா பொறுப்பேற்ற பிறகு அவருக்கு ஒரு மொட்டை கடிதம் வந்தது. அந்த கடிதத்தை ஜெயிலர் ஒருவர் எழுதியிருந்தார். அந்த ஜெயிலர் தனது பெயரை கடிதத்தில் குறிப்பிடவில்லை. பெங்களூரு பரப்பண்ண அக்ரகார சிறையில் நடக்கும் விதிமுறை மீறல்கள் குறித்து அவர் விளக்கியிருந்தார். அந்த மொட்டை கடிதத்தில் குறிப்பிட்டிருந்ததாவது: சசிகலா, இளவரசி, சுதாகரன் ஆகிய மூன்று பேருக்கும் சிறையில் வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக சிறைத்துறை டிஜிபி, ஐஜி, சிறைச்சாலையில் இருக்கும் ஜெயிலர், சிறை கண்காணிப்பாளர், சிறை மருத்துவர், சிறை காவலாளர்கள் ஆகியோருக்கு கடந்த ஐந்து மாதங்களாக கை நிறைய பணம் கொடுக்கப்பட்டுள்ளது. சிறையில் சசிகலாவுக்கு மாடுலர் கிச்சன் என்ற நவீன சமையல் அறை வசதி செய்து கொடுக்க சிறைத்துறை டிஜிபிக்கு ரூபாய் இரண்டு கோடி லஞ்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. சிறையில் கொடுக்கும் வெள்ளை நிற துண்டுச்சீட்டினை வெளியில் உள்ள சசிகலாவின் உறவினர்களிடம் கொடுத்தால் அவர் வேலைக்கு தகுந்தாற்போல் பணம் கொடுப்பார்கள். மேலும் சிறையில் உள்ள விவிஐபி சிறைத்துறை உயர் அதிகாரி காரில் சிறையில் இருந்து முக்கால் கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பிரித்தானியா அடுக்குமாடி குடியிருப்புக்கு மூன்று முறை சென்று வந்தார். மேலும் சிறைக்குள் அனைத்து கைதிகளுக்கும் எல்லா வசதிகளும் கிடைக்கின்றன. சிறை என்பது கைதிகளை திருத்தும் இடமாக இல்லாமல் உல்லாச விடுதி போல் செயல்பட்டு வருகிறது. கைதிகளுக்கு வெளியில் இருந்து உணவு, மருந்து பொருட்கள், சிகரெட், பீடி, குட்கா, கஞ்சா ஆகிய போதைப் பொருட்கள் சுலபமாக கிடைக்கின்றன. இதற்காக பலருக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.